போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு நடவடிக்கைகளின் தொடர்ச்சியாக தமிழகத்தில் உள்ள அனைத்து பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் தொழில்முறை கல்லூரிகளில் மாணவ மாணவியருக்கு போதைப்பொருள் எதிர்ப்பு உறுதிமொழி நடத்த திட்டமிடப்பட்டது. அதன்படி சென்னை பல்கலைக்கழக வளாகத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் இன்றைய தினம் போதைப்பொருள் ஒழிப்பு உறுதிமொழியினை சுமார் 1500 கல்லூரி மாணவ மாணவியர்கள் ஏற்றுக்கொண்டனர். புதுக்கோட்டை, நாமக்கல், திருவண்ணாமலை, காரைக்குடி ஆகிய 4 புதிய மாநகராட்சிகளையும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமைச் செயலகத்தில் இன்று காலை காணொலி வாயிலாக தொடங்கி வைத்தார். இதன் மூலம் புதுக்கோட்டை, நாமக்கல், திருவண்ணாமலை, காரைக்குடி அருகே அமைந்துள்ள உள்ளாட்சி பகுதிகளில் சாலைகள், பாதாள சாக்கடை, மழைநீர் வடிகால் உள்ளிட்ட அடிப்படை கட்டமைப்பு மேம்பாடு அடையும். திண்டிவனத்தில் கடந்த 2022ஆம் ஆண்டு நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் குறித்து முன்னாள் அமைச்சர் சி.வி. சண்முகம் அவதூறாக பேசியதாக போலீசில் புகார் செய்யப்பட்டது. இந்த நிலையில் இந்த வழக்கின் தீர்ப்பை இன்று நீதிபதி பிறப்பித்தார். அதில் முதலமைச்சர் குறித்து அவதூறாக பேசியது தொடர்பாக முன்னாள் அமைச்சர் சி.வி. சண்முகம் மீதான வழக்கை ரத்து செய்வதாக உத்தரவிட்டுள்ளார். தேசிய கொடி ஏற்றுவதை தடுப்போர் மீது குண்டர் சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சென்னை ஹைகோர்ட் எச்சரித்துள்ளது. தமிழகத்தில் போதைப்பொருள் ஒழிப்பில் அரசு தோல்வியடைந்ததாக அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். முத்துநகர் ரயிலில் ஒரு பொதுப்பெட்டி நீக்கப்பட்ட நிலையில் தற்போது நீக்கப்பட்ட பெட்டி மீண்டும் சேர்க்கப்பட்டு உள்ளது. இதனால் 4 பொது பெட்டிகளில் முன்பதிவு செய்யாத பயணிகள் பயணம் மேற்கொள்ளலாம். ஷேக் ஹசீனா இந்தியாவின் நண்பர் என்றும் வங்கதேசத்தில் அமைக்கப்பட்டுள்ள இடைக்கால அரசின் தலைவர் முகமது யூனிஸ் அமெரிக்காவிற்கு நெருக்கமானவர் என்றும் காங்கிரஸ் தலைவர் சசி தரூர் தெரிவித்துள்ளார். செந்தில் பாலாஜி ஜாமீன் வழக்கில் விசாரணை முடிவடைந்த நிலையில் தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் உச்சநீதிமன்றம் ஒத்திவைத்தது. ஹிண்டன்பர்க் அறிக்கைக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் தொடர்பு உள்ளது என்று ரவிசங்கர் பிரசாத் குற்றம் சாட்டியுள்ளார். ஹிண்டன்பர்க் அறிக்கை தொடர்பான ராகுல் காந்தியின் பேச்சுக்கு கங்கனா ரணாவத் கண்டனம் தெரிவித்துள்ளார். அத்துடன் ராகுல் காந்தி ஆபத்தானவர், நாட்டையே அழித்து விடுவார் என குறிப்பிட்டுள்ளார். ICCயின் ஜூலை மாதத்திற்கான சிறந்த கிரிக்கெட்டராக இங்கிலாந்து அணியின் அட்கின்சன், இலங்கை பெண்கள் அணியின் சமாரி அட்டபத்து தேர்வு செய்யப்பட்டுள்ளனர்.